Hello guys, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் தான் இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரோஸ் செடியை பற்றி பார்க்க போகிறோம். அதை வளர்க்குறதுக்கு என்னென்ன முக்கியமான டீட்டெயில்ஸு, என்னென்ன உரம், நாங்கள் எங்கேருந்து வாங்கினோம், அதை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஸ் செடி பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸு. இதோட வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸு. பாருங்களேன், இதை வாங்கி ஒரு டென் டேஸ் தான் இருக்கும். இப்பயே பாருங்களேன் எத்தனை மொட்டு அதெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ஒரு இதுலேயே பார்த்தீங்களா எத்தனை மொட்டு இருக்குன்னு. இப்போ இது மாதிரி ஒரு செடி இருந்துச்சுனாலே உங்களுக்கு டெய்லியும் ஒவ்வொரு ரோஸ் வந்துகிட்டு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பட்டன் ரோஸை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பாருங்களேன், ஒரே கிளையிலே எத்தனை மொட்டு இருக்குன்னு பாருங்களேன். இதோட ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ரெட்டுலேயே டார்க் ரெட் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப காஷ்மீர் ரோஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ இந்த செடிகளுக்கு நம்ம உரம் மேலாண்மைன்னு பார்த்தோம்னா ரொம்ப செலவு பண்ணணும்லாம் இல்லை. எப்படின்னா நீங்களே உங்கள் வீட்டில் இருக்க வேஸ்டேஜை வச்சு கூட உரம் தயாரிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம செடி வளர்க்குறதுக்கான ஒரு க்ரோ பேக் வந்து நல்லதாக சூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த செடி வந்து நல்லா கொஞ்சம் பெரிய செடியாக வளரும். அப்புறம் மண் வந்து நீங்கள் கொஞ்சம் செம்மண்ணாக ரொம்ப இதாக இல்லாமல் அதுக்கு வந்து நல்லா குப்பையெல்லாம் கலந்து கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம் சத்தான மண்ணாக நீங்கள் வச்சுருக்கணும். அப்போ தான் செடி வந்து கொஞ்சம் நல்லா வளரும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னா அந்த செடி கொஞ்சம் வளராமல் இருக்கும். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா பிங்க் கலர் மாதிரி காஷ்மீர்லேயே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? வீட்டுக்கு வச்சு ஒரு ஒரு மாதம் இருக்குங்க வச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எல்லோ கலர் செடி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா மொட்டு வந்துருச்சு. பறிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ ஒரு அப்டேட் பண்ணுறேன். இந்த ரோஸ் செடியில் பார்த்திங்கன்னா மொட்டு தான் இருக்குது. வேணால் நீங்கள் இந்த மொட்டு என்ன கலர் ரோஸ் செடி அது மாதிரி அப்படின்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் பூத்ததுக்கப்புறம் அப்டேட் பண்ணுறோம் இது என்ன கலராக இருக்கும் அப்படின்னு.
ஹலோ கைஸ், இப்போ இந்த செடி பார்த்தீங்கன்னா நான் வச்சு வச்சு ஒரு ஒன் இயர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு செடியிலேயே பார்த்தீங்கன்னா தினைக்கும் ஒரு பத்து பூ அது மாதிரி நல்லா வந்துகிட்ருக்கும். இப்போ கூட பார்த்தீங்களா நிறைய பூ இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய ரோஸ் வந்துச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும், அது மாதிரிலாம் நினைக்க வேணாம். இப்போ இந்த ரோஸை வச்சு நீங்கள் ஏதாச்சும் ஃபேஸ் பேக்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்கின் நல்லா க்ளோவாகும், அதுக்கெலாம் நல்லா யூஸ் ஆகும். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இருக்கிறதுலே பன்னீர் ரோஸ் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ரோஸ் செடி வேறு பிளான்ட் எது வேணுனாலும் எங்களுக்கு எங்களோட இமெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். அதோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அனுப்புகிறோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வேறு செடியும் இருக்குது. இதை அதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.